வந்துட்டேன் வந்துட்டேன். Welcome to PUBG MERSAL gaming channel. So Poco F4 5G mobile விளையாடுறேன். சைடில் பார்த்தீங்கன்னா இதில் ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா 34 35 செல்சியஸ் மொபைலோடைய டெம்பரேச்சர் ஆப் அது. ஸோ நான் 40க்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு லேக் ஆகுது. நான் இருக்கிற ரூம் டெம்பரேச்சருக்கும் அதுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ யாராச்சும் போக்கோ மொபைல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்பரேச்சர் ஆப் வச்சு யூஸ் பண்ணுங்கள். 40க்கு மேலே வந்துச்சுன்னா விளையாடாதீங்க, ஃபோன் ஃபுல்லாக லேக் ஆகுது. ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக இருக்குது. புதுசு வாங்கினா பிரச்சனை, நான் வாங்கினது இப்போ செகண்ட் ஹேண்டு. ஸோ அதனால் வந்து 2022 மாடல். ஜியோ ரீசார்ஜ் பண்ணோம். 800 இன்னியோட முடியுதா தெரியலையா. 5G வருமா? ஓகே, கிராஃபிக்ஸ் பார்த்துடலாம். எக்ஸ்ட்ரீமில் லாபிலாம் எக்ஸ்ட்ரீமில் ஆட்டோ. ஓகே, ஆன்லைனில் யார் இருக்கிறா? ஆ ஓகே, ரேங்கிங்கில் போயிட்டு 1 கிலோமீட்டர் வச்சிடலாமா? அதுதான் நம்ம சீக்கிரமாக நல்லா இருக்கு. ஓகே காய்ஸ், 36 செல்சியஸ். நான் இருக்கிற ஏரியாவில் வந்து காற்று வசதி கிடையாது. நேச்சுரல் வெளியே தான் வச்சு விளையாடுறேன். 37. ஐயோ ஏறிக்கினே போதே ஹீட்டிங்கு. வேலை ரெக்கார்டிங் பண்ணுறதுனால ஹீட் ஆகுதா இன்னும் புரியலையே. இது 90 FPSல வச்சு ரெக்கார்ட் பண்ணுறேன், அதனால FPS கம்மி பண்ணணும்.
I made the top 3 just now.
ஐயோ 30க்கு மேலே போகுது MS எனக்கு.
Let's fight together.
பக்கா யார்ப்பா அது? பக்காவா?
நம்ம பீச் ஹவுஸ் போயிடலாம். பீச் ஹவுஸ்ல 4 பேர் இறங்கினாங்க. சோழ மால்ல அங்கே பாரு. ஆ இங்கே இங்கே இதோ இங்கே இங்கே
Marked a location.
இங்கே நிறைய லூட்டு. நான் இருக்க பயமே. என் மேல ஒருத்தன் இருக்கான்.
Help!
AKM. ஓ ஐயோ, யூஎம்பியில் வச்சேன். நம்பர் 4 ஆஃப்லைனா? இல்லை இல்லை, இது ஆட்டோமேட்டிக். வர வர இறங்கி வரேன். அவசரப்பட்டேன் ஐயா. ஓட்டவங்க முன்னாடி போடுது. நான் இந்த வேற இந்த நம்பரா? நீ அந்த வீட்டில் தான் இறேன்.
Help!
ஆஹா, மொட்டை மாடியில் இருக்கிறான். ரெண்டு ரெண்டு பாம்பு போட்டு
Marked a location.
நம்ம 3 கொளுத்திட்டானுங்க. அப்பா ஏறிட்டேன்டா. கொளுத்திட்டேன்ல. எப்படி ஏறணும் தெரியுமா? செம்ம ட்ரிக்கு. ஐ ப்ரோ, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் ஐடியா பண்ணேன். மிஸ் ஆனேன். பைபிள வருத்தம்.
ஸோ ரெண்டு பேர்ப்பா அடிக்கிறாங்கப்பா, அடிக்கிறாங்கப்பா. ரிவெஞ்ச் ஏத்துட்டாங்கல்ல. செவுத்துல ஆச்சுன்னு இருக்கேன். இவனும் கையில அடிக்கிறான்.
ஒருத்தன் கையில அடிக்கிறான் இவன்.
இவனு தான் ரிவெஞ்ச் ஏத்தேன்.
அந்த சைடுல இருக்கிற ஒருத்தன் போட்டுன்னு.
நம்பர் 4 அவ்வளோதான். வெளியே வந்துடுறா ஹரிஸ் ப்ரோ. ஓகே காய்ஸ், உங்களோட மூலையை வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். சும்மா ட்ரை பண்ணேன். ஓ ரெடி ஆச்சிட்டான். ஓகே.
எனக்கு காட்டவே இல்லை.
ஐயோ டிகிரி 42 போயிடுச்சு செல்சியஸ்.